சங்கராபுரம் அருகே மர்மமான முறையில் ஏரியில் கொத்து கொத்தாக மீன்கள் செத்து மிதக்கும் நிலையில் துர்நாற்றம் வீசுவதால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகினர். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லோகு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் லோகு, இறந்த மீன்களை அப்புறப்படுத்தும் பணிகள் எதுவும் நடைபெறவில்லையா? அங்கு இருக்கக்கூடிய சூழல் என்ன? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம் அனிதா. அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் அருகே உள்ள சவரியார்பாளையம் கிராமத்தில் உள்ள பொதுப்பணித்துறைக்கு சொந்தமான 30 ஏக்கர் பரப்பளவு கொண்ட ஏரி அமைந்துள்ளது. இங்கு கடந்த பிப்ரவரி மாதம் திருவண்ணாமலை மாவட்டம் சாத்தனூர் அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. இதன் மூலம் நீர்வரத்தின் அதிகரிப்பினால் ஏரி முழு கொள்ளளவை எட்டியது. இதனையடுத்து ஏரி தனிநபர் குத்தகை எடுத்து மீன் குஞ்சுகளை வளர்த்து வருகின்றனர். இந்த மீன் குஞ்சுகளுக்கு இரையாக ஆலைக்கழிவுகள், வைக்கோல்கள் உள்ளிட்ட உணவாக ஏரியில் உள்ள தண்ணீரில் கொட்டப்பட்டது. இந்த உணவுகளை உண்ட மீன்கள் வளர்ந்த பிறகு அவைகள் விற்பனைக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களாக இந்த ஏரியில் உள்ள மீன்கள் செத்து கரை ஒதுங்குகின்றன. இதனால் கடும் துர்நாற்றம் வீசுவதால் அப்பகுதி மக்கள் பெரும் அவதியடைந்து வருகின்றனர். பொதுவாக மீன்களுக்கு இயற்கை உணவுகளை கொட்டலாம். ஆனால் ஆலைக்கழிவுகளை சாப்பிடும் மீன்கள் விரைவாக வளர்கிறது. ஆனால் ஆலைக்கழிவுகளில் ரசாயனம் கலக்கப்படுவதால் இதை சாப்பிடும் மீன்கள் சில நேரங்களில் செத்து போக வாய்ப்புள்ளது. மேலும் தண்ணீரில் வெப்பம் அதிகரிப்பதாலும் மீன்கள் உயிரிழந்த
விவரங்களுக்கு நன்றி லோகு.